நான் இப்படியே திரும்பி
தயவு செய்து கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வது, எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து கொள்ளும்படி மிக தாய்மார் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி.
பார்ப்போம்.
நீ மாட்டை விட்டா சரி.
நம்பர் 27 லெப்ட், நம்பர் 27 அருமையா போகுது. நம்பர் 27 சூப்பரா போதியா.
புரியுதா?
நம்பர் 27, நம்பர் 27 ஓடிய வேகம் 10.82, 10.82. அந்த ரெட்டு கொடி தூக்குறவரு மூர்த்திக்கு முன்னால கரெக்டா தூக்கணும். கொடியை தூக்குறவ மாட்டுக்கு முன்னால தூக்கணும். அடுத்த மாடு விடு. நம்பர் 27 போயிடுச்சுப்பா.
அவர் தான்பா பேசுறாரு அவரு தான்.
அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு.
ஆஹா, எங்க
நம்பர் இல்லாத மாட்டை விடாத, திருப்பி புடிச்சுட்டு போயிடு. நம்பர் இல்லாத மாட்டை விடாத.
அவன் கருப்பாகிறான் அவன்.
வாட்ச் போட்டு அந்த வாரமே பேசினுங்கிறாரு.
அதான் மஞ்சள் கலர் சட்டை.
ஆ.
விடுப்பா, மாடு விடு.
ஏன்னா ஆளே காணும்.
மாடுப்பா, மாடு மாடு.
மாடு தெருவில்.
நம்பர் இல்லாத மாட்டை விடாத தயவு செய்து.
ஆ, அருமையா போகுது.
ஒவ்வொரு காலம் ஒரு சுத்து மட்டும்தான்பா. ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு சுத்து தான். காளைகளை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் காளைகளை வீதியில் விடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னப்பா நம்பர் அது? நம்பர் என்ன? ஏமா அட்டை இல்லாத மாட்டை விடாத, தயவு செய்து. அட்டை இல்லாத மாட்டை விடாத. விடுப்பா. மாடுப்பா, மாடு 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 வருது, உஷாராயிரு. நம்ம கிராமத்தில் இளைஞர்கள் வீதியில் நின்று காளைகளை இழுத்து பொறுமையாக விடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாடு விடுப்பா, அட்டை மாடு விடு. மாடு கொண்டு வந்து விடுப்பா. மாடு எட்டு வந்து விடு. மாடு எட்டு வந்து விடு. காளைகளை கொண்டு வந்திருக்க நண்பர்கள் தயவு செய்து காளைகளை வீதியில் விடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே பாஸ் பண்ணி எதுன்னு இல்லை, கண்டினியூ எதுன்னு.
லைவா? எத்தனை பேர் பார்க்குறாங்க?